ஒரு பெரிய மனிதரின் குணத்தை பற்றி சொல்வதுதான் இந்த கதை. வணக்கம் and welcome to myfa tamil stories. வாங்க போகலாம். ஒரு நாள் கடும் மழையில் ஒரு மூதாட்டி குளிரில் நடுங்கியபடி பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு விலை உயர்ந்த ஆடம்பர கார் அந்த பேருந்து நிலையத்தின் ஓரமாக நின்றது. கார் கிளாஸை இறக்கி அந்த பெரிய மனிதர், அம்மா நீங்க எங்க போகணும்னு கேட்குறாரு. அதுக்கு மூதாட்டி, நான் ரொம்ப தூரம் போகணுங்க, உங்களுக்கு எதுக்கு தம்பி சிரமம், நான் பஸ்ஸை பிடிச்சி போயிடுறேன். மழையில் பாம்பே ஃபுல்லாக போக்குவரத்து ஸ்தம்பிச்சு போயிடுத்து, நீங்கள் எவ்வளோ நேரம் இங்கே நின்னாலும் பஸ் வராது, ஆட்டோ டாக்ஸி ஏதாவது பிடிச்சி போனால்தான் உண்டு. அந்த மூதாட்டி, அதுக்கு என் கையில் காசு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இளைஞர், உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், என் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் வீடு இருந்தால் நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த மூதாட்டி தன் விலாசத்தை அந்த விசால மனம் படைத்த மனிதரிடம் கூறினார். அந்த இளைஞர், உங்கள் வீட்டிற்கு மிக அருகில் தான் என்னோட வீடும் இருக்குது, உங்களை ட்ராப் பண்ணுறதுல எனக்கு எந்த சிரமமும் இல்லை, வண்டியில் ஏறுங்க என்று கூறி அந்த மூதாட்டிக்கு கார் கதவை திறந்துவிட்டு அவரை மும்பை சேரி பகுதியில் இறக்கிவிட்டார். அந்த மூதாட்டி அவருக்கு கை கூப்பி நன்றியை சொல்லிவிட்டு, உங்ககிட்ட நான் பஸ் ஸ்டாண்ட்லேயே கேட்கணும்னு நினச்சேன், என்ன விஷயம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த இளைஞர். உண்மையிலே உங்கள் வீடு இந்த குப்பத்திற்கு பக்கத்துலையா இருக்குது, உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. உடனே அந்த இளைஞர் சொல்கிறாரு, ஆமாம், அப்படி சொன்னனால தான் நீங்கள் வண்டியில் ஏறினீங்க, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சிக்கலாமா அப்படின்னு அந்த வயசான தாய் கேட்குறா. அதுக்கு அந்த இளைஞர் சொல்கிறாரு, என்னோட பேர் jrd Tata. இவர் வெளிநாடு சென்ற பொழுது இந்தியர்களுக்கு ரூம் இல்லைன்னு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியா வந்து இந்தியாவோட முதல் ஸ்டார் ஹோட்டலான தாஜ் ஹோட்டலை கட்டி இந்தியர்களுக்கே இடம்னு சொல்கிறாரு. இவரை எந்த ஹோட்டல் அவமதித்ததோ அதே ஹோட்டல் உரிமையாளர் ஒரு வேலை விஷயமா இந்தியா வந்து தாஜ் ஹோட்டலில் ரூம் கேட்குறாரு. அவருக்கு jrd Tata ரூம் தரவே இல்லை. இந்தியர்கள் தயாரிக்கும் இரும்புகளை பல்லால் கடித்தே உண்ணலாம் என்று வெளிநாட்டவர் முதலில் கிண்டல் செய்தனர். பின் அவரிடமே ஸ்டீல் ஆர்டர் எடுத்தனர். இந்த பெரிய மனிதர் தான் jrd Tata.